கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷினரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷினருடைய பெயர் ஹெலன் ரோஸ்வியர். இவருடைய நாடு இங்கிலாந்து, இவருடைய தரிசன பூமி ஆப்பிரிக்கா. இக்னோசியஸ் என்னும் ஆதி கிறிஸ்தவ பக்தன் கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்தின் நிமித்தம் சிங்கங்களுக்கு இரையாக போடப்பட அவைகளின் எதிரில் நிற்கையில் இவ்வாறு கூறினார்: நான் கடவுளுடைய தானிய மணிகளில் ஒன்று. சிங்கங்களின் பற்களுக்கிடையே நான் நன்கு அரைக்கப்பட வேண்டும். அப்போதுதான் நான் கடவுளுடைய பிள்ளைகளுக்கு அப்பமாக முடியும். இக்னோசியஸ் மட்டுமல்ல, ஆதிகாலத்தில் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றிய அநேக உத்தமர்கள் தங்கள் வாழ்வை கிறிஸ்துவின் மேல் கொண்ட பக்தி நிமித்தம் சிறைக்கும் சித்திரவதைக்கும் சிங்கங்களுக்கும் உயிருடன் தீக்கும் ஒப்பு கொடுத்துள்ளனர். தெர்துல்யான் என்னும் ஆதி திருச்சபை தந்தை கூறியபடி, இரத்த சாட்சிகளின் இரத்தமே திருச்சபையின் வித்தாக உள்ளது. கிறிஸ்துவுக்காக நாம் என்ன பாடுகளை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாய் இருக்கிறோம்? 1925ஆம் ஆண்டு இங்கிலாந்து நாட்டின் ஹெலன் ரோஸ்வியர் பிறந்தார். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருக்கும் போது இயேசு கிறிஸ்துவே மெய்யான தெய்வம் என்பதை உணர்ந்து அவரை தன் உள்ளத்தில் ஏற்று அவர் பணிக்கு தன்னை அர்ப்பணித்தார். ஆப்பிரிக்கா அருட்பணி மையத்திற்கு விண்ணப்பித்து தனது 28வது வயதில் ஆப்பிரிக்காவுக்கு மிஷனரியாகச் சென்றார். அங்கு ஒரு மருத்துவமனையை ஆரம்பித்தார். ஸ்வாகிலி என்ற மொழியை மிகுந்த வாஞ்சையுடன் படித்து அம்மக்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் சத்தியத்தை எடுத்துரைத்தார். திடீரென ஏற்பட்ட உள்நாட்டுப் போரினால் அந்நிய நாட்டவர்கள் தாக்கப்பட்டனர். இதில் ஹெலன் ரோசியர் பல வன்முறைகளுக்கு உள்ளானார்.
1964ஆம் ஆண்டு விடுதலையாக்கப்பட்ட இவர் காங்கோ என்ற இடத்திலே மீண்டும் தன் பணியை ஆரம்பித்தார். ஏராளமான மக்கள் இவரின் நற்செய்தியை கேட்டு மனம் திரும்பினர். தனக்கு கொடுக்கப்பட்ட பணியை மிகவும் சிறப்புடன் செய்து முடித்தார். அன்பானவர்களே, ஹெலன் ரோஸ்வியரை போன்று துணிவுடன் நற்செய்தியை அறிவிப்பீர்களா? ஹெலன் ரோஸ்வியர் இப்படியாகச் சொல்லுகிறார்: கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவின் மீதான அன்பில் விழ வேண்டும். அப்போது அவர்கள் தாமாகவே அர்ப்பணிக்கு முன் வருவார்கள். அன்பானவர்களே, இந்த ஹெலன் ரோஸ்வியர் கர்த்தருடைய ஊழியத்தை வாஞ்சையுடனும் துணிவுடனும் விடா முயற்சியுடனும் செய்து முடித்திருக்கின்றார். இவர் தன்னுடைய முதலாவது ஊழிய பயணத்தை தொடங்கி அதை நிறைவேற்றி கொண்டிருக்கும் பொழுது அங்கு ஏற்பட்ட உள்நாட்போரினால் அவரும் சிறைப்பிடிக்கப்பட்டு பல உபத்திரவங்களுக்கு உட்படுத்தப்பட்டார். பின்பு விடுதலையாக்கப்பட்ட பின்பு சோர்ந்து போகாமல் மீண்டும் உடனடியாக அடுத்த ஊழியத்தை அவர் ஆரம்பித்து இறுதி வரை கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றிருக்கின்றார். ஆம் அன்பானவர்களே, அநேக நேரங்களில் ஊழியங்களில் தடைகள் வரும்போது, இடையூறுகள் வரும்பொழுது நாம் சோர்ந்து போகிறோம், பின்மாற்றம் அடைந்து விடுகிறோம். இல்லை என்றால் இதுவரைக்கு செய்த ஊழியம் போதும், இனிமேல் செய்ய வேண்டிய அவசியமில்லை என்று நினைத்து கொள்கிறோம். அப்படி இல்லை பிரியமானவர்களே, நாம் இறுதி வரைக்கும் கர்த்தர் அழைத்த அழைப்பிலே உறுதியாக தரித்திருக்க வேண்டும். ஆம், இன்று திருச்சபைகள் நம்முடைய கரங்களில் கர்த்தரால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருச்சபைகள் எல்லாம் மிக எளிதாக சாதாரணமாக உருவாக்கப்படவில்லை. முதலாவது இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் சிந்துதலினாலே இந்த திருச்சபைகள் எல்லாம் உருவாக்கப்பட்டு இன்றும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உருவாக்கப்பட்ட அந்த திருச்சபைகள் எல்லாம் தொடர்ந்து கிறிஸ்துவின் இரத்த சாட்சிகளாக அநேக மிஷினரிகள் தம்முடைய இரத்தத்தை சிந்தினபடியினால் இவை இன்றும் நிலைத்து கிறிஸ்துவின் அன்பை இந்த உலகுக்கு பறைசாற்றி கொண்டிருக்கிறது. ஆம், பாடுகளும் உபத்திரவங்களின் மத்தியில்தான் திருச்சபை நிலைத்து நிற்கிறது. ஆகவே இடையூறுகள், தடைகள், உபத்திரவங்களை கண்டு சோர்ந்து போகாமல் நாம் விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் உறுதியாயிருந்து இன்னும் அடுத்த தலைமுறைகளுக்கு, இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு கிறிஸ்துவின் அன்பு உலகத்தின் இறுதி வரைக்கும் இந்த பூமியின் ஜனங்களுக்கு அறிவிக்கப்படுவதற்கு இதை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்ல வேண்டிய தலையாய கடமை நமக்கு இருக்கிறது. ஆகவே மிஷினரி ஊழியங்களுக்காக ஜெபிப்போம், கொடுப்போம், ஊழியத்தை தொடர்ந்து தாங்குவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி எஸ்தர் 1ஆம் அதிகாரம், ஆமோஸ் 6ஆம் அதிகாரம், 2 தீமோத்தேயு 3, 4 அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.